யாழ்ப்பாணம் டவுனில் இருந்து 800 மீட்டர் தூரத்தில் வீடொன்று விற்பனைக்காக வந்திருக்குது. புதிதாக கட்டப்பட்ட வீடு. இப்போ நீங்கள் பார்த்து கொண்டிருக்கிற இந்த வீடு தான் விற்பனைக்காக வந்திருக்குது. ஒரு பரப்பு காணிக்கு தான் இந்த வீடு கட்டப்பட்டிருக்குது. இந்த வீடு சம்பந்தப்பட்ட முழுமையான தெளிவான விளக்கத்தை இந்த ஒரு வீடியோவில் நாங்கள் முழுமையாக பார்ப்போம். யாழ்ப்பாண நகருக்குள்ளே, அதாவது யாழ்ப்பாணம் டவுனுக்குள்ளே யாராவது வீடு தேடுறீங்க அப்படின்னு சொன்னால் இந்த அழகிய புதிய வீடு உங்களுக்கு பொருத்தமாக இருக்கும். வீடியோவை தொடர்ந்து பாருங்க. இதுவரைக்கும் என்னுடைய சேனல் இந்த உங்கள் நண்பன் யூடியூப் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ண பார்க்குறீங்களா ஒருக்கா சப்ஸ்கிரைப் பண்ணி போட்டு உள்ளே போய் பாருங்க. யாழ் மாவட்டம் இலங்கை முழுவதும் நிறைய வீடுகள் காணிகள் இந்த தளத்தில் விற்பனைக்காக போட்டு கிடக்குது. இப்போ இந்த வீடு பற்றிய முழுமையான தகவலை பார்ப்போம். முதலாவது விடயம், யாழ்ப்பாணம் மாவட்டத்தில் இந்த வீடு யாழ்ப்பாண நகரில் எங்கே இருக்குது அப்படி என்று பார்த்தோம்னு சொன்னால் யாழ்ப்பாணம் வைத்தீஸ்வரா சந்திக்கு பக்கத்தில் தான் இருக்குது. வைத்தீஸ்வரா சந்தியிலிருந்து ஒரு 200 மீட்டர் தூரத்தில் தான் இப்போ நீங்கள் பார்த்து கொண்டிருக்கிற இந்த அழகிய புதிய வீடு கட்டப்பட்டிருக்குது. இந்த வீடு சம்பந்தப்பட்ட அடுத்த தகவலை பார்த்தோம் அப்படின்னு சொன்னால், இந்த வீட்டுக்குரிய கிணறை பார்த்தோம் அப்படின்னு சொன்னால் வெட்டு கிணறு இந்த காணிக்கு இருக்குது. தண்ணிக்குரிய பிரதேசம் நல்ல தண்ணி குடிக்கக்கூடிய பயன்படுத்தக்கூடிய நல்ல தண்ணி உள்ள பகுதி அப்படின்னு தான் சொல்லி கிடக்குது. அடுத்ததாக இந்த வீடு சம்பந்தப்பட்ட தகவலை பார்த்தோம் அப்படின்னு சொன்னால், இந்த வீட்டுக்கு உள்ளுக்கு இருக்கிற விடயங்களை பார்த்தோம் அப்படின்னு சொன்னால் மொத்தம் 4 ரூம்கள் இருக்குது. அதே நேரம் அட்டாச் பாத்ரூம் வசதி, கோல் கிச்சன் அட்டாச் பாத்ரூம் வசதியோட இந்த வீடு கட்டப்பட்டிருக்குது. இந்த வீடு சம்பந்தப்பட்ட அடுத்த தகவலை பார்த்தோம் அப்படின்னு சொன்னால், இந்த வீட்டுக்குரிய பேசி தீர்மானிக்கக்கூடிய விலை என்று சொல்லப்படுகிற விலையை பார்த்தோம் அப்படின்னு சொன்னால் 2,30,00,000 சொல்கிறாங்க. இந்த ஒரு பரப்பு காணிக்கும் இந்த வீட்டுக்கும் சேர்த்து. இந்த வீட்டை யாராவது விலை பேசி வாங்கி கொள்ள வேணும் அப்படின்னு சொன்னால் யாரை தொடர்பு கொள்ள வேணும், அவர்களுடைய டெலிஃபோன் நம்பரை பார்த்தோம் அப்படின்னு சொன்னால், இப்போ இந்த வீடியோ பார்த்து கொண்டிருக்கும் பொழுது இந்த வீட்டை வாங்க அப்படின்னு சொல்லப்படுகின்ற இந்த கண்டெக்ட் நம்பரில் ஏதோ ஒரு கண்டெக்ட் நம்பருக்கு நீங்கள் தொடர்பு கொண்டீங்க அப்படின்னு சொன்னால் இந்த வீடு சம்பந்தப்பட்ட முழுமையான தெளிவான விளக்கத்தை பெற்றுக்கொள்ள முடியும், பார்த்து வாங்கிக்கொள்ள முடியும். யாராவது தேவையண்டா பயன்படுத்தி கொள்ளுங்க. இதே போல் உங்களோட வீடுகள் காணிகளையும் நீங்கள் விற்க போகிறீங்க அப்படின்னு சொன்னால் இந்த தளத்தில் விளம்பரப்படுத்தி விற்பனை செய்து கொள்ள முடியும். இப்போ இதில் விழுந்து கொண்டிருக்கிற இந்த விளம்பர இலக்கத்துக்கு நீங்கள் தொடர்பு கொண்டீங்க அப்படின்னு சொன்னால், நீங்கள் உங்கள் வீடுகள் காணிகளை விற்க போகிறீங்க அப்படின்னு சொன்னால் இந்த தளத்தில் விளம்பரப்படுத்த பயன்படுத்தி கொள்ள முடியும். யாராவது விளம்பரப்படுத்தல் தேவைக்காக இப்போ இதில் விழுந்து கொண்டிருக்கிற இந்த விளம்பர இலக்கத்தை பயன்படுத்தி கொள்ளுங்க. இந்த உங்கள் நண்பன் யூடியூப் தளம் ஒரு விளம்பரப்படுத்துகின்ற தளம் தான். இந்த தளத்தினூடாக நீங்கள் நிறைய வீடுகள் காணிகளை பார்க்கக்கூடிய மாதிரி இருக்கும். நீங்கள் பார்க்குற வீடுகள் காணிகளில் ஏதோ ஒரு வீடுகள் காணிகளை நீங்கள் வாங்க போகிறீங்க அப்படின்னு சொன்னால் அந்த வீடுகள் காணிகளை வாங்குறதுக்கு முதல் அந்த காணிகள் வீடுகளுக்குரிய உறுதிகள், தோம்புகள், ஆவணங்கள், சட்ட ரீதியான ஆவணங்கள் அனைத்தையும் நீங்களோ அல்ல சட்டத்தரணியூடாகவோ வடிவை செக் பண்ணி பார்த்து வாங்கிக்கொள்ளுங்க. அதே நேரம் நீங்கள் வாங்க போகிற வீடுகள் காணிகளுக்குரிய பணக்கொடுக்கல் வாங்கலை செய்ய அவதானமாக இருங்க. இது அறிவுறுத்தலுக்காக எல்லா வீடியோலையும் சொல்கிறது. இந்த வீடியோவிலையும் இந்த விஷயத்தை வலியுறுத்தி சொல்லி கிடக்குது. இந்த வீடியோ பதிவு சம்பந்தப்பட்ட முழுமையான தெளிவான விளக்கத்துடன் இந்த வீடியோ பதிவை நான் இத்தோடு நிறைவு செய்கிறேன். மீண்டும் ஒரு நல்ல பதிவில் சந்திக்கிறேன். நன்றி, வணக்கம்.